ஓய் பாட்டு.
ஹாய். ஸோ இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பெண்ணேஸ்வரம் மடத்துக்கு தான் இன்னைக்கு ஒரு குட்டி vlog பார்க்க போகிறோம். ஆனால் நாங்கள் பெண்ணேஸ்வரம் மட கோயிலுக்குள்ளெல்லாம் போகல, ஏன்னா நல்லா மட்டன் வந்து சாப்பிட்டுட்டு வந்திருக்கிறேன். அதனால இப்போ கோயிலுக்குள்ளே போக முடியாது. நம்ம அதுக்கு பதிலாக வேற ஒரு பிளேஸ்க்கு போக போகிறோம். வாங்க போகலாம்.
லாஸ்ட் டைம் வந்தப்போ இங்கேருந்தே தண்ணி ஃபுல்லாக தண்ணி இருந்துச்சு, ஃபுல்லாக தண்ணி.
ம்
லாஸ்ட் டைம்னா லாஸ்ட் இயர் வந்தேன், கடைசியாக இப்போ தான் வரேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் நல்லா காஞ்சி போயிருக்குதுப்பா.
ஆனால் வந்து எனக்குமே ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் தான். இவன் வந்துட்டு இந்த இடத்துல ரொம்ப தண்ணி இருக்குன்னு சொன்னதுனால நானும் ஃபுல்லாக தண்ணி தான் இருக்கும், ஜாலியாக பார்த்து அப்படியே தண்ணியில் விளையாட்டு அப்படிலாம் ஒரு இமேஜினேஷனில் வந்து பார்த்தேன். பட் வந்து இங்கே ஒன்றும் இல்லை, ஃபுல்லாக எல்லாம் காஞ்சி போயிட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த பிளேஸை பார்த்தாலே தெரியும் இந்த இடத்துல தண்ணி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வத்தா தான் இருக்கும். அந்த ஒரு பிளேஸில் தண்ணி ஃபுல்லாக வருது. பட் வந்து யாருமே ஆளுங்க இல்லை, நம்ம பாய்ஸ் தான் ஒரே ஜாலியாக வைப் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அந்த சைடு போகிறதா வேண்டாமா அப்படின்னுட்டு யோசிச்சுட்டு இங்கவே நின்றுட்டு இருக்கேன். சரி, ஏதோ வந்ததுக்கு இங்க எல்லாம் அப்படியே இப்படி ஒரு பார்த்துட்டு பேசாம இப்படியே கிளம்பிட வேண்டியதுதான். ஐயோ ஃபுல்லா அருண் எனக்கே ஒரே வைப்பா இருக்குது அந்த பாட்டை கேட்டா. ஒரு ஒரு மாதிரி ஃபேமிலிஸ்லாம் இருந்தாங்கன்னா ஜாலியாக போய் ஃபன் பண்ணிருக்கலாம். பட் நம்ம பாய்ஸ் என்ன கண்டிஷன்ல இருக்கிறாங்கன்னு தெரியல.
ஃபேமிலி கூட வந்தாலும் வைப்பு இல்லைப்பா, பசங்க தான். பசங்க வந்தால் தான் வைப்பு.
ஓ அப்ப நீயும் பசங்களோட போ. அருண் அருண் இங்க பாரு, இங்க பாரு, இங்க என்ன ஒரு போட்டோ எடுத்து கொடு.
எங்கே சார் எல்லா பசங்களுக்கும் இதே பிரச்சனை தான் போலியே.
என்னது?
ஃபோட்டோ தானே எடுத்துடலாம் இரு, சூப்பராக எடுத்து தரேன்.
ஆ
காசு இல்லாத ஃபோட்டோகிராஃபர் ஆக்கிடுறாங்கப்பா.
ம் இப்ப எப்படி நான் போறது அந்த பக்கம்?
அப்படி விழுந்தேன்னா அப்படியே போயிடலாம்.
என்னால தாங்க முடியலையே.
அப்படி தாண்டி போகலான்னு சொன்னேன்பா.
என் போன் போட்டு இந்த வந்துரும் போனு.
போன வைக்கிறதுக்கு ஒரு ஆளா? அங்கே பாருங்க மீன் இருக்குது, தெரியுதான்னு தெரியல, குட்டி குட்டியாக இருக்குது. ஆ இப்போ தெரியுது பாருங்க.
ஐயோ இங்கே உனக்கு தண்ணி எல்லாம் அருண்
இப்படியே பிடிச்சி தள்ளி விட்டுறலாமா? சரி ஒன்றும் இல்லைப்பா, அங்கே போகிறப்ப மட்டனு மட்டன் சொன்ன.
என்னது? ஏய் எங்க அம்மாட்ட சொல்லாது, எங்க அம்மாட்ட சொல்லாதடா. தண்ணியில வந்து விளையாடுறது எல்லாம் சொல்லாத. சும்மா போனோம் video அப்படி சொல்லிடு, ஓகேவா?
ம் video ப்ரூஃபே இருக்குது.
ஏய் உனக்கு டெலீட் பண்ணிடா.
மாட்டிக்கிட்ட பாட்டே, மாட்டிக்கிட்ட பாட்டு. என்ன பாட்டு இப்படியே பண்ணிட்ட?
ஐயோ அருண் அருண் டெலீட் பண்ண அருண். ஏற்கனவே நேற்று தான் மூணு இன்ஜெக்ஷன் எங்க அம்மா மட்டும் பார்த்துச்சு, அவ்வளோதான்.
பண்ணிடலாம் பண்ணிடலாம். டெலிட் தானே, இப்பயே பண்ணுறேன் பார்த்துக்கோ.
பண்ணு ப்ளீஸ்.
பண்ணிடுறேன் தான் போல். ஒரு போஸ் கொடுப்பியா கூட? அது எப்படி? யூனிவர்சல் போஸ், கேர்ள்ஸ் எல்லாரும் கொடுக்குற மேக்ஸிமம் போஸ். ஆ இப்படி. நெக்ஸ்ட்டு ஆ அப்படி.
நெக்ஸ்ட்டு
எப்படி தானோ எல்லாம் ஒரே மாதிரி போஸ் கொடுக்குறீங்க. ஆ அதான் போஸுங்களா? சரி, ஓகே ஃபைன். இங்கே பாருங்கள், இந்த பூ ஒன்று பார்த்தேன். இது ஒரு ஜூம் ஆகலை, இதை வச்சு ஒரு ஸ்லோமோ எடுத்து காட்டுறேன், இருங்க பார்ப்பீங்க. இதில் நிறையா இருக்குது.
என்ன பண்ணுவது?
ஊது பார்ப்போம்.
ஒன்று கூட போலடா.
நீ தான் எக்ஸ்பெரிமெண்ட்.
நான் எக்ஸ்பிரி
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
வருது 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 வருது. ஐயோ என் ட்ரெஸ்ஸு. சே பாட்டு. இங்கே பாருங்கள், ஈச்ச மரத்துக்கு கட்டிங் பண்ணுகிறாங்க. நல்லா பார்பர்னு நினைக்கிறேன். செம்மையாக கட் பண்ணுகிறாரு. அவ்வளோதான், இங்கேருந்து கிளம்புறோம். Bye bye Nedungal dam. என்கிட்ட பழைய வீடியோஸ் இருந்தால் நான் கிளிப்பிங் ஆட் பண்ணுறேன். பாய்.
பாய், நெக்ஸ்ட் video ல மீட் பண்றேன்.
இங்கே பாருங்கள், இங்கே தொட்டால் சினிங்க இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எவ்வளோ இருக்குது. இது ஃபுல்லாக இருக்குது. துளசி, குட் ஃபார் ஹெல்த். என்ன ஜூம் ஆக மாட்டேங்குது? ஐ ஐ ஆகலை. சரி, அங்கேயே இருக்கட்டும் அது. ஆமாம், நான் ஃபஸ்ட் டைம் வர்றப்போ தண்ணி நிறையா இருந்துச்சு. மழை காலத்தில் வந்தேன், அதனால நல்லா இருந்துச்சு. ஃபுல்லாக தண்ணி.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்போ நல்லா ரெய்னி சீசன் தான் வரணும்.
இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. உங்களுக்கு video வில் அந்தளவுக்கு தெரியல, பட் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. பிளேஸ் ஃபுல்லாக பச்சை பசேல்னு.
ம்
இங்கே பாருங்கள்,
ஆமாங்க.
இது என்னது? இரும்பு, பழைய இரும்பு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன் இடைக்கு.
சரிக்கா.
போடா அப்படி போடா.
சரி சரி, நைஸ் பிளேஸ். சரி போமா,
ஆ போகலாம் போகலாம்.
போய் ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு டீ குடித்தாதான்.
எனக்கு பானி.
எனக்கு டீ, நாங்கள் டீ லவர், டீ லவர்ஸ்.
நாங்களும் தான் டீ லவர்ஸு. இப்போ எனக்கு தண்ணி தாகம், இது ரொம்ப தாகம் இருக்குது.
சரி, நம்ம வந்த வழி நம்ம கிளம்புவோம். போய் டீ கடையில் பார்ப்போம்.
Krishnagiri யிலேருந்து ஜஸ்ட் ஒரு எயிட்டீன் கிலோமீட்டர் தான், காவேரிப்பட்டினத்துலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தான். பட் ஒரு நல்ல ஸ்பாட்டு. ரெய்னி சீசனில் அகெயின் இன்னொரு டைம் video எடுத்து போடுறேன், அப்போ இன்னும் வந்து சூப்பராகவே இருக்கும்.
இந்த டீ வாங்க எவ்வளோ கூட்டம் பாருங்க அங்கே.
எனக்கு paani poori.